எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டின் சிறந்த இரண்டாவது இட்லி பொடி அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணேன். வீடியோ வியூஸ் ரொம்ப நல்லா போயிருக்கு, இன்னும் போயிட்டுருக்கு. அதனால் நீங்கள் பார்த்துருக்க நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த பொடி தயார் பண்ணுறாங்கல்ல அந்த மேடம், அவங்களோட அம்மா யூடியூபர் சரசு சமையல், இவங்களை கூட நீங்கள் ஏற்கனவே அந்த வீடியோவில் கூட பார்த்துருக்கலாம். இவங்கள்ட்ட ஒரு சின்ன டிஸ்கஷன் ஒன்று பண்ணேன். அப்போ ஸ்நாக்ஸை பற்றி அப்படியே கேளுங்களேன்.
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆன புதுசில் எங்கள் மாமனார் அடிக்கடி வீட்டுக்கு கரம் வாங்கிட்டு வருவாருங்க. நானும் ஒரு நாள் அங்கே போய் சாப்பிடுவோன்னு ஆசைப்பட்டு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேங்க. அவரும் அழைச்சிட்டு போனார். அங்கே போனால் விதம் விதமாக கரங்க, பொரிகரம், செட்டுகரம் இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. நானும் இப்போல்லாம் எவ்வளோ ஊர்களில் கரம் சாப்பிட்ருக்கேன். ஆனால் எங்கள் கரூர் ரங்கங்கடையை அடிச்சுக்கவே முடியாதுங்க. இன்றைக்கும் அவரோட பையன் ராஜகோபால் அதை பண்ணிகிட்ருக்காரு. அவரோட கைப்பக்குவமே தனிதாங்க.
என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்களா? கைப்பக்குவம் அப்படின்னு சொல்கிறாங்க, விட்டே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த ரெங்கங்கடை ரெங்கங்கடை அப்படின்னு அவங்க சொன்னது மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதுதாங்க இன்னைக்கான வீடியோ. Karur பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்கி யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க Karur மாரியம்மன் கோயில். அப்படியே ஸ்ட்ரைட்டாக போங்களேன், நேராக வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் அந்த பதில். அதனால் ஸ்ட்ரைட் ரோடுங்க, அப்படியே ரெண்டு பக்கமும் ஜுவல்லரி. இந்த இடத்துல ஒரு சின்ன தகவல், கரூர்காரங்க காசில் கெட்டிங்க, ஆனால் ஜுவல்லரி பூரா இன்றைக்கி பவுன் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா. ஆனால் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. இந்த மாரியம்மன் கோயில் வந்துருச்சு. அதுலேருந்து ஒரு இரநூறு மீட்டர் இருக்கும் கச்சேரி பிள்ளையார் கோயில்னு. அப்படி கொஞ்சம் சென்டராக தான் உட்காந்துருக்காரு. அதுக்கு முன்னாடி ரெண்டு கடைக்கு முன்னாடி ஒரு சின்ன கடை. இதாங்க போர்டு பார்த்துட்டிங்களா? அப்படியே ஒரு மேடம் உள்ளே அப்படியே பிஸியாக எங்கிட்டே இருந்தாங்க. அதுக்குள்ளேயே கஸ்டமர்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் ஈவினிங் ஒரு நாலு மணி இருக்கும் அந்த டயத்துக்கு தான் போயிருந்தோம். அப்படியே அவங்க அந்த வில்லெல்லாம் எடுத்து அந்த பீட்ரூட்லாம் அப்படியே அடுக்கிக்கிட்டே இருக்கிறப்ப கேமரா பையன் அதுக்குள்ளேயே என்னை பார்க்க ஆரம்பிச்சிட்டாப்ல. ஆக்சுவலாக நாங்கள்லாம் வீடியோ எடுத்துகிட்டு தான் எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிப்போம். ஆனால் எங்களுக்கே ஆசை வந்துருச்சு. நிறைய டப்பா டப்பா டப்பாவாக அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு சட்னியே இருக்குங்க. அதெல்லாம் அப்படியே அப்படியே பூ போல் எடுத்து அது மேலே வைக்கிறாங்க. அப்படியே பார்சல் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பேப்பர், அது மேலே ஒரு பட்டர் பேப்பர் போடுறாங்க. அதுதான் திடீர்னு ஏதோ ஒரு ஒரு பாக்ஸில் அப்படியே போட்டு கலக்கி அப்படியே ஒரு குண்டான அப்படி கவுக்குறாங்க. அது மாதிரி அதை கவுத்து அப்படியே பார்சல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. நமக்கு இதை பற்றி ஒன்றும் பெரிய ஐடியா இல்லை. ஏன்னா கரம் ஸ்டால்னு நான் படித்தோன்னே ஒரு குழப்பம் வந்துருச்சு. நான் தட்டு வடைன்னு தான் இதை கேள்விப்பட்டிருக்கேன். அப்புறம் அந்த மேடத்திட்ட ஒன்று ஒன்றா பேச ஆரம்பித்தோம். ஆனால் அவங்க வேலை பார்த்துக்கிட்டே பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி கேளுங்களேன்.
மாங்காய் சட்னி போட்டால் மாங்காய் சட்னி கரம், பீட்ரூட் சட்னி போட்டால் பீட்ரூட் சட்னி கரம், பூண்டு சட்னி போட்டால் பூண்டு சட்னி கரம்.
சரி சரி சரி
அந்த மாதிரி நீங்கள் நாங்கள் லிஸ்ட்டு எழுதியிருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா அந்த கரம்னு சேர்க்குறப்ப எல்லாம் பொரியல் மிக்ஸ் ஆகிடும்.
சரி
அப்புறம் செட்டு வெரைட்டிஸ்ன்னு போட்டிருக்கோம்.
ஆ
தட்டு வடையில் இந்த வெஜிடபிளும் நீங்கள் சொல்கிற என்ன சட்னி கேட்குறீங்களோ அந்த சட்னி வச்சா செட்டு.
செட்டு அதான். ரைட் ரைட் ரைட்.
ஆமாம், தட்டு வடையை உடச்சி போட்டால் தட்டு வடை நொறுக்கல்.
கரம் எவ்வளவு, தட்டு வடை எவ்வளோம்மா?
கரம் இருபது ரூபா, செட்டு இருபது ரூபா.
எத்தனை வெரைட்டி இருக்குது பார்த்தீங்களா? நூறுக்கு மேலே இருக்குங்க. ஆனால் வர்றவங்களுக்கெல்லாம் அவங்கவுங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. எத்தனை வருஷமாக இருக்கு நம்மள்ட்ட?
இது அறுபத்தெட்டு வருஷமாக இருக்குது.
அப்போனா இதை யாரு கண்டுபிடிச்சது?
எங்கள் மாமனார்.
மாமனார் அதை நம்பி பண்ணியிருக்காரு.
இந்த அவர் அவரோட ஃபோட்டோ தான் அங்கே.
ஓ, அந்த ஃபோட்டோவே அவர் தான். அப்படியே
அவரோட பையன் அப்படியே நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு வரோம்.
இந்த பையனை பாருங்களேன், கிரிக்கெட் விளையாடிட்டு வந்திருக்கிறாப்புல, ஆசையாக இருக்குது, நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காப்புல. மெதுவாக போய், தம்பி உங்களுக்கு என்ன பிடிக்கும் ரொம்ப வருத்தமாக சொன்னாப்புல. சமோசா கரம் தான் சாப்பிடுவேன், அது இன்னைக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஏக்கம் தெரிஞ்சிச்சு. அதனால நூறு வெரைட்டி இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு ஒன்று ஒன்று பிரிச்சுக்கிறாங்க. இந்த குட்டி பிள்ளைய பாருங்களேன், அது கையில் கூட ஒன்று இருக்குது. இந்த ஏத்த கடைக்காரருங்க. வாழ்க்கையில் முக்கியமான ஒரு சின்ன தகவல் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம எப்படி வேணாலும் செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுத்துடலாம். ஆனால் இந்த ஏத்த கடைக்காரங்க, பக்கத்து கடைக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்கள்லாம் தானாக அமையணுங்க. நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, அது நம்ம கையில் இல்லை. அப்படியே அவரே வாங்கிட்டு போய் ரசித்து சாப்பிட்றாரு பாருங்க. ரைட். இந்த சார்ட் அப்படி பேசினப்போ தான் ஒன்று தெரிஞ்சிச்சு, இவர் இதை ஆத்மார்த்தமாக செஞ்சிட்டு இருக்கார். ஏன்னா நம்ம நினைக்கிற மாதிரி வந்தோம் கடையை திறந்தோம்லாம் செஞ்சிட முடியாது. ஏன்னா காலையிலேருந்து இதுக்காக ஒர்க் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஏழு எட்டு சட்னி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாதான் அதை செய்ய முடியும்.
ஆமாங்க, மாங்காய் சட்னி இருக்குது, கேரட்டு இது பீட்ரூட் சட்னி இருக்குது, பூண்டு இருக்குது, தக்காளி இருக்குது.
ம் ஓ, எதை அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க?
நம்ம ரெகுலர் சட்னி அதிகமாக விரும்புவாங்க.
ரைட்டு.
வெரைட்டிஸ் டேஸ்ட் நம்ம மாற்றி மாற்றி சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க.
நொறுக்கல்னா என்னங்கய்யா?
நொறுக்கல்னா தட்டு வடையை அப்படியே உடச்சி போட்டு, ஆமாம், இதே வெஜிடபிள் சட்னி எல்லாம் போட்டு மிக்ஸ்.
உடச்சி அப்படியே நொறுக்கி போட்ட. வேற என்ன நம்மள்ட்ட தயிரில் ஏதாவது இருக்கா?
ஆ, நம்மக்கிட்ட வந்து தயிர் செட்டு, தயிர் நொறுக்கல், தயிர் பொரிக்கரம், தயிர் பூந்தி.
ஓ, ஸ்வீட்ல இருக்காயா?
ஆமாங்க, ஸ்வீட்டுங்க. த தேன் மிட்டாயில் வந்து இப்போ செட்டு புதுசாக வச்சுருக்கேங்க.
பூசை போடுறீங்க குல்கந்தில்.
அது இல்லாமல் குல்கந்து செட்டு வைக்கிறேங்க.
ஓ, ஒன்று கேட்கக்கூடாது இருந்தாலும் கோச்சிக்காதீங்க.
ஆமாங்க. ம்.
ஒரு ஆள் வந்தார், நாலஞ்சு செட்டு சாப்பிட்றாரு, அவ்வளவு சாப்பிடுவாங்களா?
ஆமாம், எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
நாலஞ்சு
ஆமாம், நான் வந்தாங்கன்னா நாலு அஞ்சு விரும்பி சாப்பிடுவாங்க.
ஒன்றும் பண்ணாது.
ஒன்றுமே பண்ணாதுங்க, எல்லாமே வெஜிடபிள் தான், வேறு எதுவுமே கிடையாது.
ஆ, இன்னும் நல்லா பசிக்கும் போல இருக்கு, அந்த மாதிரி தான் இருந்துச்சு யாரும் சாப்பிட்டப்ப.
ஆமாங்க, ஆமாங்க, வெஜிடபிளில் வந்து நம்ம உப்பு லெமனும் தான் போடுறாங்க.
ஒன்னே ஒன்று இந்த இடத்துல சொல்லணும்னு தோணுதுங்க. நல்ல மனசோட ஆத்மார்த்தமாக நல்ல தரமான பொருட்களோட மக்களுக்கு புதுசு புதுசாக கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட தொழில் பண்ணால் அறுபத்தெட்டு வருஷம் என்னங்க, இரநூறு முந்நூறு வருஷம் கூட சூப்பராக பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த கரம் ஸ்டால் தாங்க மிகச்சிறந்த உதாரணம். Karur பக்கம் போனீங்கன்னா அவசியம் ஒரு அஞ்சாறு செட்டை சாப்பிட்டுட்டு அப்படி வாங்க. நைட்டு படுத்து இருக்கப்ப மனசு சொல்லும், நல்லா இருந்துச்சு இல்லை, நம்ம கூட ஒரு கடை போடலாமா அப்படின்னு சொல்லி. நன்றிங்க.
இந்த பொறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஹஹா.
ஹஹா, அத நினைச்சுதான் மன உலகம் முழுவதும் பறக்குது. சட்னி சாம்பாருல கொஞ்சம் புரட்டி சாப்பிட எச்சிலு ஊறுது உள்ளுக்குள்ள. இந்த பொறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
என்னம்மா இன்னைக்கு இதயத்தோட இதம் உளுந்து ஊற வைக்கிற மாதிரி இருக்கு? ஆமா, அன்னைக்கு நீ தானே வாங்கின, அதான் இன்னைக்கு. என்னம்மா பண்ற? மாவரைச்சிட்டு இருக்கேன். ஆமா, நீ இதெல்லாம் எப்போ கத்துக்க போற? அம்மா, நான் படிக்கணும். இதையே சொல்லி சொல்லி நல்லா ஏமாத்திட்டு இரு. என்னம்மா மாவு நல்லா அரைஞ்சிருச்சா? அதெல்லாம் நல்லா அரைஞ்சிருச்சு. சரி, அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வா. எதுக்கு ரெண்டு எடுத்துட்டு வர? இல்லம்மா, அந்த கடையில சொன்னாங்கல்ல ஒரு டம்ளர் மாவாவது எக்ஸ்ட்ரா வரும்னு. இருபது வருஷமா அரைக்கிற எனக்கு தெரியாதா? நீ அந்த சின்ன பாத்திரத்தை வச்சுட்டு போ. அம்மா, எனக்கு தெரியும், நீ வச்சுட்டு போ. ஐயோ, என்ன அரைச்சு வச்ச மாவெல்லாம் இப்படி வழிஞ்சிருக்கு. இவ வேற பார்த்தா நம்மள கிண்டல் பண்ணுவாளே. அம்மா, என்ன மாவு கூட பரதநாட்டியம் ஆடிட்டு இருக்கீங்க? இல்ல, நீ சொன்னப்போ நான் கேட்கல, இப்படி ஆயிடுச்சு. அண்ணா, இங்க வந்து பாரு அம்மாவை.